அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துக்கு. இது உங்கள் Islam Of Unity channel. இன்றைக்கி இந்த சேனலில் நம்ம ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மையை பெறுறதுக்கு அல்லாஹ்வோட தூதர் நமக்கு ஒரு அமுலை செஞ்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன அமுல், அதை செய்தால் நம்ம ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மையை பெற்றுவிடலாம். அதுக்காக நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த நன்மையை பெறக்கூடியவங்களாக இன்சார் இருப்போம். இடையில போயிட்டோம்னா அந்த நன்மையை இழக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். அதாவது அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் பணக்கார சஹாபாக்களும் இருந்தார்கள், ஏழை சஹாபாக்களும் இருந்தார்கள். ஒரு முறை பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வோட தூதர்கிட்ட ஏழை சஹாபிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன கஷ்டத்துடையும் வருத்தத்துடையும் வர்றாங்க. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் நீங்கள் கவலையோடு இருக்கீங்கன்னு கேட்டப்ப, யாரை சொல்லலாம், நாங்கள் பணக்கார சஹாபிகளை பார்க்குறோம். அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய தானங்களையும் தர்மங்களையும் செய்கிறாங்க. போருன்னு வந்துட்டால் அதுக்கு பொருள் வாங்கி தர்றாங்க. ரமலான் மாதம்னு வந்துட்டால் அதுக்கு ஜக்காத்து கொடுக்குறாங்க. மற்ற நேரத்தில் தானம் தர்மங்கள் எல்லாம் செய்கிறாங்க. இது போக பார்த்திங்கன்னா அவங்க ஹஜ்ஜும் உம்ராவும் செய்கிறாங்க. எங்களால் எதுவுமே செய்ய முடியல, நாங்கள் வந்து ஏழையாக இருக்கோம், யாரை சொல்லலாம், ரொம்ப எங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொன்ன போது பாருங்கள் அவங்களோட வருத்தம் எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க. இப் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அல்லாஹ் பாதுகாத்த மக்கள் நிறைய பேர் இன்றைக்கி மக்களை தவிர நிறைய பேர் நம்ம என்ன நினைப்போம், பணக்காரங்களாக இருந்தால் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், அப்புறம் நகை நட்டு வாங்கலாம், கடன் இல்லாமல் வாழலாம், பிள்ளைகளை நல்ல இடத்துல கெட்டி கொடுக்கலாம், நம்ம என்ன செய்யலாம், வசதியான வாழ்க்கையில் வாழலாம், விதவிதமாக சாப்பிடலாம், நினைத்த இடத்துக்கு நம்ம போகலாம். நம்ம நம்ம சிந்தனை பூரா இந்த உலகத்தை சார்ந்ததாக தான் இருக்கும், அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர. ஆனால் அந்த ஏழை சகாபு கூட சிந்தனைகளை பாருங்கள், மறுமைக்குள்ளதாகவே இருந்திருக்கு. சுபஹானல்லா சுபஹானல்லா. உடனே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, நீங்கள் எதுக்கு வருத்தப்படுறீங்க, உங்களுக்கு என்ன ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யணும்னு ஆசை, ஆனால் உங்களால் செய்ய முடியல, உங்கள்கிட்ட வசதி இல்லை. நான் ஒரு சின்ன ஒரு அமுலை சொல்லித்தரேன், அதை நீங்கள் செய்யுங்க, அப்போ உங்களுக்கு ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மையை நீங்கள் பெற்று விடுவீர்கள். உடனே ஆர்வமாக சகாபாக்கள் சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், சொல்லி கொடுங்க சொல்லி கொடுங்கன்னு சொன்னால், இந்த திக்கரை நீங்கள் ஓதுறனால நீங்கள் தானம் தர்மம் செய்த நன்மையும் பெறலாம், ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மையும் நீங்கள் பெறலாம், நிறைய நன்மைகளை நீங்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லி கொடுங்க யாரை சொல்லலாம்னு சொல்லி ஆர்வத்துடன் கேட்குறாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஃபர்ல் தொழுகை முடிஞ்ச உடனேயே சுபஹானல்லா முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓதிக்குங்க. இதை நீங்கள் ஓதுனீங்கன்னா ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மையும் தானம் தர்மம் செய்த நன்மையும் பெற்று விடுவீர்கள் என்று கூறினார்கள். உடனே சகாபாக்கள் சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட வசதி இல்லை, ஹஜ் உம்ரா செய்ய முடியல, தானம் தர்மம் செய்ய முடியல. இது வந்து ஈஸியான அமுல், இதை நம்ம செஞ்சு ஹஜ் உம்ரா செஞ்சுலன்னு ஆர்வத்தோடு போகிறாங்க. இதை கொஞ்ச நாள் என்ன செய்கிறாங்க, அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
இதை கேள்விப்பட்ட உடனேயே பணக்கார சகாபாக்களும் அவங்களும் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு அப்புறம் ஓத ஆரம்பிச்சிட்டாங்களாம். உடனே ஏழை சகாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, யார் சொல்லலாம், நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த மாதிரி திக்ரை நீங்கள் ஓதுங்க, உங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்த நன்மையும் தான தர்மம் செய்த நன்மையும் கிடைச்சிருன்னு சொன்னீங்க. நாங்கள் என்ன செஞ்சோம், அதை ஆர்வத்தோடு ஓதிக்கிட்டு இருந்தோம். இதை கேள்விப்பட்ட உடனேயே பணக்கார சகாபாக்கள் ஓதுறாங்க யாரை சொல்லலான்ட்டு அவங்க ஆசையை பாருங்க. அவங்க பணக்காரங்களா இருக்காங்க, இந்த உலகத்துக்காண்டி அவங்க வாழலை, மறுமைக்கு நன்மை வேணும்னு சொல்லி ஹஜ் உம்ரா செய்கிறாங்க, தான தர்மம் செய்கிறாங்க, நிறைய நன்மைகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை கேள்விப்பட்டோன்னா இந்த நன்மையும் பெறணும் ஆர்வத்தில் அவங்க செய்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இது அல்லாஹ்வோட நாட்டம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு திக்ர் செய்கிற பாக்கியத்தை வழங்குகிறானோ அதை நம்ம யாராலையும் தடுக்க முடியாது. அதாவது நம்ம நினைக்கிறோம் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து ஓதாமல் எந்திரிச்சிரோம்னு, அப்படி நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதனை எழுபது முறை இரக்கத்தோடு பார்க்கணுமா, பார்த்தாதான் அந்த மனிதன் வந்து சுபஹானல்லா அப்படின்னு ஒரு தடவை சொல்ல முடியுமா. அப்போ அல்லாஹ்வுடைய கருணை இல்லாமல் நம்ம எந்த மனிதரும் எந்த ஒரு செயலும் செய்யவே முடியவே முடியாது. அப்போ அல்லாஹ்வோட தூதர் முறை சொன்னாங்களாம், ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் ஓதுனா நிறைய நன்மைகள் இருக்குது, ஆனால் மக்கள் இதை செய்கிறது இல்லைன்னு சொன்னோன்னே உடனே கேட்டாங்களாம் சஹாபாக்கள், யார சொல்லலாம், இது ஒரு சின்ன அமலு தானே, இதையே செய்ய இயல முடியவில்லை மக்களால். உடனே சஹாப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களாம், இதை செய்ய விடாமல் சைத்தான் தடுத்து விடுவான். தொழுகை முடிந்த உடனேயே உனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, இதை செய் அதை செய் என்று யாபகப்படுத்தி அவர்களை இந்த திக்கரை செய்ய விடாமல் தடுத்து விடுவான். சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் முடிந்தது பத்து பத்து முறையாவது ஒரு தொழுகை முடிஞ்ச ஃபர்லு தொழுகை முடிந்த உடனேயே சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பத்து பத்து தடவை கண்டிப்பாக இன்ஷால்லா ஓதணும். அவங்கவுங்க நேரத்தை பொறுத்து முப்பத்தி மூன்று தடவை ஓதிக்கலாம், ஆனால் பத்து தடவையாச்சும் கண்டிப்பாக ஓதி நம்ம என்ன செய்யணும், நிறைய நன்மைகளை பெறணும். இப்போ எல்லாராலையும் ஹஜ் உம்ரா செய்கிறது இயலாது. ஹஜ் உம்ரா செய்கிறது வசதியானவர்களுக்கு மட்டும்தான் கட்டாய கடமைன்னு அல்லாஹ் ஆக்கியிருக்கான். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், நமக்கும் அந்த இடத்துக்கு போகணும், ஹஜ்ஜு செய்யணும், உம்ரா செய்யணும் அப்படின்னு ஆசை நமக்கு நிறைய இருக்குது, ஆனால் வசதி இல்லை. அப்போ நமக்கு அல்லாஹ் சுபஹானத்தாலா வசதி வாய்ப்பை கொடுக்கும் வரையும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த திக்ருகளை நம்ம ஓதி ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மையை நம்ம பெறக்கூடியவங்களா இருக்கணும். ஹஜ்ஜு உம்ரா செய்தவங்களுக்கும் அந்த நன்மை தான் எழுதப்படுகிறது, அல்லாஹ்வோட சொன்ன இந்த திக்ரை ஓதுறவங்களுக்கும் அந்த நன்மை தான் எழுதப்படுகிறது. நிறைய விஷயங்களுக்காக ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மைகள் கிடைக்குது.
அதில் ஒரு விஷயம் அதில் ஒரு விஷயந்தான் இந்த விஷயம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் இந்த திக்கர்களை ஓதி ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மையை பெறணும். நம்ம ஓதுகிற திக்கர்களை அல்லாஹ் சுபஹான தஆலா ஏற்றுக்கொண்டு நமக்கு அந்த நன்மையை தரக்கூடியவனாக இருக்கணும். நம்ம அதிக அதிகமாக இந்த நேரத்தில் நான் துவா செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.